அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். பட்ஜெட் 2024 தமிழ்நாடு அரசு 19/2/2024 மகளிருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பட்ஜெட்டாக உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 டாப்பிக்கில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நான் சொல்ல வரங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமாண்டை என்னுடைய கமாண்டில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. பெண்களுக்கான 6 முக்கியமான ஒரு தலைப்பில் என்ன செய்ய போகிறாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, அதாவது 1லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் கல்லூரி படிக்கிற அந்த மாணவிகளுக்கு கொடுக்க போகிறதா வந்து தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. அவர் பட்ஜெட் உரையை ஆரம்பித்தோடனே ஃபர்ஸ்ட் இது டாப்பிக்கே இதுதான் கொடுத்தாரு. மகளிருக்கு உரிமை தொகைக்கான நிதி ஒதுக்கி இருக்கிறாரு. அந்த வகையில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் கூட இப்போ இந்த 6 டாப்பிக்கில் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, பெண்களுக்கான அதாவது பெண் மகளிர் அதாவது இலவச பஸ் பேருந்து, அதாவது இலவசமாக பஸ் பேருந்தில் வந்து வால்பாறை, உதகமண்டலம், கொடைக்கானலுக்குலாம் வந்து முன்னாடி வந்து பஸ் போக்குவரத்து கொடுக்கல அவங்க. ஏன்னா மலை ஹில்ஸ் ஏரியாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து காசு கட்டி தான் போனாங்க. இந்த பட்ஜெட்டில் 2024 இலவசமாக வால்பாறையில், உதகமண்டலம், ஊட்டி, கொடைக்கானலுக்குலாம் வந்து இலவச பஸ் பேருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உரிமை தொகை 13,720 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க 2024-25க்கான நிதியாண்டுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகளிருக்கு இலவச பேருந்து. ஏன்னா கடந்த ஆண்டில் வந்து இப்போ மிகப்பெரிய பட்ஜெட் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க 2022-23க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா விலைவாசி அதிகமாக போனதுனால அதாவது 3050 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க இந்த 2023-24க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய அறிவிப்பில் வந்து இன்னும் சொன்ன தோழி அதாவது அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்கீமில் வந்து பணிபுரியக்கூடிய பெண்கள் வெவ்வேறு ஊரில், அதாவது கோயம்புத்தூர், மதுரை, திருச்சியிலலாம் பணிபுரியக்கூடிய அந்த மகளிருக்காக தோழிங்கக்கூடிய ஒரு விடுதியை ஒரு உண்டு பண்ணி அங்கே வந்து பெண்கள் மட்டுமே தங்கி இருக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த வருஷம் கட்டணம் கட்டி அவங்களுக்கு வந்து தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. 5 பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து கல்லூரி படிக்கிறதுக்கு 12ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச படிப்பு படிச்சுட்டு கல்லூரி படிப்புக்கு வந்து அரசே வந்து அவங்களுடைய கல்வி செலவெல்லாம் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறுபான்மை பள்ளிகளுக்கெல்லாம் வந்து 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து காலை சிற்றுண்டி திட்டத்தை வந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்க போகிறதாகவும் தங்கம் தென்னரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சியெல்லாம் வந்து வாரி வசைப்பாடி இருக்காங்க. உதாரணமாக எடப்பாடி திரு பழனிசாமி என்ன சொல்கிறாருனாக்கா, இது வந்து வெற்று பட்ஜெட்டு, எங்களுக்கு திருப்தி இல்லை, இது வந்து ஆன்லைன்லேயே இருக்கிறதுனால எங்களுக்கு புரியல, நான் வந்து அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் வந்து திருப்தி படலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. காரணம் என்ன, பாஜகவோட ஒரு கூட்டணியில் இருக்கிறதுனால. பாஜகவோட முக்கியமான பிரமுகர்லாம் வந்து இது வெற்று பட்ஜெட்டு, இது செய்ய முடியாது, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர முடியாது தமிழ்நாடு அரசால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. GK Vasan அவரும் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ், அவரும் வந்து திருப்திப்படுத்தலை, அவரும் வந்து அதிருப்திப்படுத்தியிருக்கிறாரு தமிழ்நாடு பட்ஜெட் வெற்று பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேச கட்சிகளாக இருக்கக்கூடிய பாமக, இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தை, இதெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பெண்களுக்கான பட்ஜெட் இந்த வருஷம் 2024 அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இதன் அடிப்படையில் வந்து நிறைய திட்டங்களை வாரி வழங்குறதா முதலமைச்சர் இருக்கிறாரு.
ஸோ ஒரு பக்கம் அந்த பக்கம்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, விலைவாசியை கட்டுப்படுத்தினாரு உங்களுக்கு வந்து இலவசம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு விலைவாசியை குறைச்சி இந்த மாதிரி திட்டங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம இலவசங்கிற பேரில் இல்லாமல் அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து எல்லாமே வந்து இலவசமாக கொடுக்கணும், தனியார் பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அரசே சேர்ந்து நடத்தணும், தனியார் மருத்துவமனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இலவசம் எங்களுக்கு தேவையில்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாரா என்ன சொல்கிறாங்கனாக்கா, டாஸ்மாகே எங்களுக்கு தேவையில்லை, ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிச்சா கூட 500 ரூபா டாஸ்மாக்கில் குடிக்கி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்லாம் வந்து கதறி அழுகிறத நம்ம பார்க்க முடியுது. இது மாதிரி திட்டங்களுக்கு அரசு சொன்னாலும் நம்ம டிட்டு சேனல் மூலம் மக்களுக்கு என்ன சொல்கிறோம்னாக்கா, இலவசங்கிற பேரில் வந்து மக்களை வந்து பணத்தை கொடுத்து, அதாவது 10 ரூபாய் கொடுத்து 100 ரூபாய் அரசு வாங்காமல் அரசே வந்து 100 ரூபாய்க்குள்ள பட்ஜெட் குடும்பம் பண்ணுற அளவுக்கு விலைவாசியை கட்டுப்படுத்தினாலே இந்த இலவசம் அரிசி, இலவச அந்த மாதிரி வேட்டி புடவை, மகளிர் உரிமை திட்டம், பஸ்ஸு இலவச பஸ் பாஸ், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அரசுக்கு நஷ்டம் வருது, இதை எந்த வகையில் சரி கட்டுறதுக்கு நம்ம தலையில் தான் மொளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பேசுகிறத நம்ம டிட்டு சேனல் மூலமாக சொல்கிறோம். ஸோ ரெண்டு வகையில் நம்ம பேசியிருக்கிறதுனால ஒரு வகையில் பெண்களுக்கான 6 முக்கிய அறிவிப்பை கொடுத்துருந்தாலும் இலவசங்கிற பேரில் உரிமைங்கிற பேரில் அரசு நம்மள்ட்ட திரும்பியும் அதை வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரசுக்கும் மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில் இந்த 2024க்கான பட்ஜெட்டை பற்றி நான் இந்த வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு சொன்னாக்கா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.